அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன், sing song யூடியூப் சேனல்லேருந்து. ஸோ நான் இன்றைக்கி வந்து ஒரு சின்ன கருத்தை வந்துட்டு உங்கள்கிட்ட நான் சொல்ல வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ நம்மளோட லைஃப்பில் வந்துட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு லட்சியம் ஒன்று இருக்கும். ஸோ அந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா, எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு ஒருத்தவங்களுக்கு ஐஏஎஸ் ஆகணும்னு இருக்கும், ஒருத்தவங்களுக்கு ஆக்டர் ஆகணும்னு இருக்கும், இன்னொருத்தவங்களுக்கு வந்து இன்ஜினியர் ஆகணும்னு இருக்கும், இன்னொருத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சீஃப் மினிஸ்டர் கூட ஆகணும்னு கூட இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர்த்துக்குள்ளே நிறையா வந்துட்டு பார்த்திங்கன்னா லட்சியங்கள் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் இது எப்படி அடையிறது? இதில் அடையிறதுல வந்துட்டு பல சிக்கல்கள் இருக்குது. சில பேர் வந்துட்டு பாதியிலே விட்டுட்டு போயிடறாங்க, சில பேர் வந்து முயற்சிகளே பண்ண மாட்டேன்றாங்க, சில பேர் முயற்சிகள் பண்ணியும் கடைசியில் விட்டுட்டு போயிடுறாங்க. ஸோ இது வந்து இப்போ ஒரு லட்சியம் இருக்குங்கன்னா முதல்ல வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்க மேலே தன்னம்பிக்கை இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் விடாமுயற்சி இருக்கணும், கடின உழைப்பு உழைப்பு இருக்கணும், அதுலேயே அந்த ஒரே லட்சியத்திலேயே ஃபோக்கஸ் இருக்கணும், ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பண்ணும்பொழுது க தொடர்ந்து கண்டினியூஸாக உழைச்சிட்டு இருக்கும்போது அவங்க என்ன லட்சியம் வந்துட்டு எண்ணிருக்காங்களோ அந்த லட்சியத்தை போய் ஸோ அடைய முடியும். ஸோ அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிற நாலு பேர் வந்து பார்த்திங்கன்னா நாலு விதமாக பேசுவாங்க. இவன் இவனால் இது முடியுமா, இவங்களால இதை செய்ய முடியுமா, இவன் இது இந்த இவ்வளோ பெரிய விஷயத்துக்கு ஆசைப்படுறானே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, நினைப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் காதில் வாங்கிக்காதீங்க. உங்கள் லட்சியம் என்னவோ அதை தொடர்ந்து நோக்கி நீங்கள் உழைச்சிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் போயிட்டு நீங்கள் அதை சக்ஸஸ் அடைவீங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்துட்டு யார் என்ன சொன்னாலும் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. க கடினமாக உழைங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். வெற்றி நிச்சயம். All the best. Thank you.
உங்களை நீங்களே நம்புவதுதான் வெற்றிக்கான முதல் ரகசியம்.